Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா யமுனா கன்னத்திலேயே வந்து பலார் ஒன்று விடுறாங்க. போதும் நிறுத்து, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீ காவேரியை பார்த்து தப்பாக பேசின நடக்கிறதே வேறு, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படி எல்லாம் பேசுவ பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன எல்லாருக்கும் நான் பண்ணுறது மட்டும் தான் தப்பாக தெரியுது, காவேரியும் அதே மாதிரி நிவினும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூத்தடிக்கிறாங்களே, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? கட்டின பொண்டாட்டி நான் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவரை பதற மாட்டேங்கிறாரு, அதே காவேரிக்கு எதனா ஒண்ணுனா ஐயோ காவேரி என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நியாயமா இருக்கா? நான் பேசினா கெட்டவன் தானேன்னு சொல்லிட்டு யமுனா வந்து கோவப்படுறாங்க. உடனே அங்க வந்து நம்ம நிவின் கிட்ட காவேரி, நிவின் அவரை என்னுடைய புருஷன், அவரை எப்படி வெளியே எடுக்கணும் எடுக்க கூடாதுன்றத நான் பாத்துக்கிறேன், இனி இதை பத்தி நீங்க யாருமே எந்த கவலையும் பட வேண்டாம், அவரை வெளியே எடுக்கிறதுக்கு என்னால எல்லா முயற்சியும் செய்ய முடியும், தனியாலா இருந்து நான் எல்லாமே பார்த்துப்பேன்னு சொல்றாங்க. உடனே இங்க பாரு காவேரி, இவெல்லாம் ஒரு ஆளு, இவ சொல்றத வந்து கேட்டுக்கிட்டு உடனே நீ அதுக்கேற்ற மாதிரி நடக்காத, இங்க பார் நான் உன்னுடைய ஃப்ரெண்டு, நீ என் மேல வச்சிருக்க அன்பு பாசம் நம்பிக்கை எல்லாம் உண்மைனா நான் செய்யற உதவியை வந்து நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு நல்லா சொன்னதும் காவேரியால எதுவும் பேச முடியறதில்ல. உடனே யமுனா வந்து பாத்தியம்மா நான் வந்து சொன்னதுக்கு மட்டும் உன்னுடைய மகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தியே, இவ்வளோ நடந்தும் கூட நிவின் கூட சேர்ந்து இவ போறா அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுக்கு சாரதாவோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.